ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான முட்டைக்கோஸில் வந்து ஒரு சைடிஷ் ரெசிபி தான் செஞ்சுருந்தேன். அதை எப்படி செய்கிறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் குக்கரை வச்சுக்கலாம். குக்கரில் செஞ்சோம்னா காய் வந்து சீக்கிரமாக நல்லா சாஃப்டாக வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் குக்கரை வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு வாசனைக்காக கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அல்லது இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இஞ்சியையும் பூண்டையும் உரலில் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கால் கிலோ முட்டைக்கோஸ்க்கு வந்து ரெண்டு சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன். நூறு கிராம் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்போடு வந்து சேர்ந்து இந்த முட்டைக்கோசும் வேகும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து கால் கிலோ முட்டைக்கோஸ்க்கு நூறு கிராம் துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். கடையில் வாங்குகிற துவரம்பருப்பை நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து குழஞ்சி போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். மசாலாவோட எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு துவரம்பருப்பையும் சேர்த்து அதையும் இது கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கால் கிலோ முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த காய் நல்லா வேகணும் சாஃப்டாக. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இது வந்து ரசம், சாம்பார், அதுக்கப்புறம் சப்பாத்தி, தோசைக்கு கூட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம சைடிஷாக தொட்டுக்கலாம். சாதத்துக்கும் புளி சாதத்துக்கு, ரசம், ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி சேர்க்கல. நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஈஸியாக நல்லா சுவையாகவும் செய்யலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு தான் வச்சுருந்தேன். கத்திரிக்காய் மாங்காய்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.